ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. எங்கே பார்த்தோன்னா நம்ம மாயா அவங்களோட லாயர் எல்லாருமே கிளம்பி நேராக ஜானகி வீட்டுக்கு வராங்க. ஸோ ஒட்டுமொத்த பேரும் அந்த இடத்துல கெஞ்சிட்டு இருக்காங்க, எப்படியாச்சும் எங்கள் ரகுராம வெளியே எடுத்துருங்க அப்படின்னு. இன்னொரு பக்கம் நம்ம மாயா வந்து சார் சாருவோட பொடியை வந்து மறுபடியும் ரீபோஸ்ட்மார்ட்டம் பண்ணிடலாமா அப்படின்னதும், ஆமாம் அது கண்டிப்பாக பண்ணலாம் மாயா, இப்போது கோர்ட்டில் வந்து நம்ம ஜட்ஜு கிட்ட வந்து ஆர்டர் லெட்டர் வாங்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக ரீபோஸ்ட்மார்ட்டம் பண்ணலாம் அப்படின்னதும் உடனே நம்ம மாயாவும் சரி சார் இப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னதும், ஏ மாயா எதுக்காக அப்படின்னு லாயர் வந்து கேட்குறாங்க. இல்லை சார், சாரோட கையில் வந்து பிரேஸ்லெட் இருந்துச்சு, அதே மாதிரி பொடி வந்து பொடி ஃபுல்லாக வந்து தண்ணியாகவே இருந்துச்சு, இதை பற்றி எந்த ஒரு விஷயமும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் சொல்லவே இல்லை அப்படின்னு போதும், சரி மாயா நான் கொடுக்குற இந்த லெட்டரில் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னா ஜட்ஜியா கிட்ட சொல்லி நம்ம பெர்மிஷன் லெட்டர் வாங்கலாம் அப்படின்னதும் உடனே நம்ம ஜானகி வீட்டில் இருக்கிற எல்லாரும் லெட்டரில் கையெழுத்து போட்டு கொடுத்ததும் சரி உடனே வாங்க நாம கிளம்பி நேராக ஜட்ஜியாவை பார்க்க போகலாம் அப்படின்னுட்டு மாயாவும் லாயரும் கிளம்பி ஜட்ஜியாவோட இடத்துக்கு போகிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா லிங்கம் பதறி அடிச்சுட்டு விஷயத்த கேள்விப்பட்டுட்டு புவனேஸ்வரி வீட்டுக்கு வராங்க. எங்க எல்லாம் போச்சுங்க அப்படின்னு போது, என்ன ஆச்சு லிங்கம், ஏன் பதட்டப்படுறீங்க அப்படின்னு புவனேஸ்வரியும் பசுபதியும் அதிர்ச்சி ஆறாங்க. எங்க என்னோட பொண்ணோட உடம்ப மறுபடியும் ரீபோஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்லி அந்த மாயாவும் லாயரும் திட்டம் போட்டுட்டாங்க அப்படின்னு போது என்ன சொல்றீங்க? ஆமா இப்போ அந்த ஜட்ஜியா கிட்ட பெர்மிஷன் லெட்டர் வாங்க போயிருக்காங்க அப்படின்னதும் உடனே புவனேஸ்வரி அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாருங்க லிங்கம், எல்லாம் அந்த ரகுராம காப்பாத்துறதுக்கு அந்த மாயா போடுற வேஷம் தான் இதெல்லாம். இங்க பாருங்க, இப்போ இதுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி நாம வந்து உடனே சாரோட ஒடியை வந்து இல்லாம பண்ணணும் அப்படிங்கிறதும் சரிங்க இப்போ என்ன பண்றது, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற சாரோட ஒடியை வாங்கி போய் நம்ம இப்படி எரிச்சிடலாம் அப்படின்னதும் லிங்கமும் சரின்னு சொல்லிட்டு மூணு பேரும் நேராக ஹாஸ்பிட்டல்ல போய் டாக்டர் கிட்ட இப்படி என் பொண்ணுக்கு செய்ய வேண்டிய நாங்க சடங்கு சம்பிரதாயங்களை செய்யணும், எங்க பொண்ணோட பொடியை கொடுங்க அப்படின்னு லிங்கம் வந்து கேட்குறாங்க. இல்லை சார், நீங்கள் கேட்ட உடனே கொடுக்க முடியாது, இந்த கேஸ் முடியும் வரைக்கும் இங்கே தான் பொடி இருக்கணும் அப்படின்னதும், சார் ப்ளீஸ் சார், என்னோட பொண்ணு வாழும்போது தான் நிம்மதியாக வாழ இல்லை, இல்லாமல் போயிட்டா கடைசியில் அவளோட சடங்கு சம்பிரதாயங்கள் ஒழுங்காக நடந்தால் தான் ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு நீங்கள் சொன்னதும் இன்னொரு பக்கம் புவனேஸ்வரி சார் இப்போ நாங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் உங்கள் இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் நேராக அவங்க கிட்ட லெட்டர் வாங்கிட்டு வாங்க, அவர் பெர்மிஷன் கொடுத்தா நான் உங்ககிட்ட பொடியை கொடுக்குறேன் அப்படின்னு டாக்டர் சொன்னதும் உடனே புவனேஸ்வரி டீம் இன்ஸ்பெக்டரை பார்த்து விஷயத்த சொல்றாங்க. சார் இப்படி லெட்டர் கொடுங்க அப்படின்னதும் இன்ஸ்பெக்டர் மறுக்கிறாங்க.
அப்படின்னு பார்த்து பசுபதி ஒரு கட்டு பணத்தை வச்சதும் இன்ஸ்பெக்டர் பணத்தை வாங்கிட்டு அந்த பெர்மிஷன் லெட்டர் கொடுத்துடுறாங்க. லெட்டர் கொடுத்ததும் புவனேஸ்வரி டீம் நேரா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து லெட்டர் வந்து டாக்டர்கிட்ட கொடுத்ததும் டாக்டரும் நம்ம சாரோட பொடியை வந்து கொடுத்துடுறாங்க. ஸோ ஆம்புலன்ஸ்ல ஏற்றிட்டு நம்ம புவனேஸ்வரி டீம் எரிக்கிறதுக்காக கொண்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் ஜட்ஜியா கிட்ட மாயா அவங்களோட சந்தேகங்களை சொல்றாங்க. நாங்க சாரோட பொடியை ரீபோஸ்ட்மார்ட்டம் பண்ண நீங்க எங்களுக்கு பெர்மிஷன் லெட்டர் கொடுக்கணும் சார். ஏன்னா நாங்க கண்டுபிடிச்ச அடையாளங்கள் படி சாரோட பொடியில முழுக்க தண்ணி இருந்துச்சு, கையில பிரேஸ்லெட் இருந்துச்சு. அது சம்பந்தமா எந்த ஒரு அடையாளங்களும் போஸ்ட்மார்ட்டம்ல சொல்லல. அதனால எங்களுக்குன்னு வேற ஒரு டாக்டரை நாங்க அப்பாயிண்ட் பண்ண போறோம். ஏன்னா டாக்டர் மேலேயும் சந்தேகமா இருக்கு அப்படின்னதும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு லெட்டர் வந்து கொடுத்துடுறாங்க ஜட்ஜையா. இங்க பார்த்தோம்னா வேற ஒரு இன்ஸ்பெக்டரை கூட்டிட்டு நேரா நம்ம லிங்க டீம் இருக்கிற அந்த இடத்துக்கு மாயா கரெக்டா வந்துடுறாங்க. ஸோ லிங்கம் வந்து இருக்கலான்னு போகும்போது நிறுத்துங்க அப்படின்னுட்டு, இங்க பாருங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் நாங்க திருப்பி ரீபோஸ்ட்மார்ட்டம் பண்ண பெர்மிஷன் லெட்டரோட வந்திருக்கோம். அதனால நீங்க இப்போ கோர்ட்டோட ஆர்டர் இல்லாம உங்க பொண்ணு பொடியை எதுவும் பண்ண முடியாது. ஒழுங்கா பொடியை கொடுங்க, இல்லைன்னு சொன்னா உங்க மேல ஆக்ஷன் எடுக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னதும் லிங்கத்துக்கு வேற வழி தெரியல. சாரோட பொடியை வந்து கொடுத்துடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நேரா பாடியை எடுத்துட்டு ஹாஸ்பிட்டல்ல வந்து நிக்காங்க நம்ம மாயா. எங்கால புவனேஸ்வரி டீம் அப்படின்னு பார்த்து டாக்டர் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண உள்ள கொண்டு போனதும் இந்த பக்கம் பசுபதி போஸ்ட்மார்ட்டம் பண்ற டாக்டர் வந்து பசுபதியோட டாக்டர் போல இருக்கு. உடனே அவருக்கு ஃபோன் போட்டு, இங்க பாரு நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல, உனக்கு கட்டு கட்டனா பணம் கொடுப்பேன், நீ என்ன பண்ணி எது பண்ணி தெரியா, எப்படி அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தந்தியோ அதே மாதிரி தந்துரு அப்படின்னது. சார் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் ஃபோனை வச்சிடுறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம மாயா வந்து ரெடி பண்ண அந்த டாக்டர் வராங்க. ஹலோ மாயா, என்னதான் சாரோட கேஸ்ல சந்தேகப்பட்டு இப்போ இந்த பொடி வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண எனக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க, அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னதும் புவனேஸ்வரி டீம் அதிர்ச்சி ஆறாங்க. சரி உள்ள போங்க அப்படின்னதும் உடனே நம்ம பசுபதியோட டாக்டரை வந்து விளக்கிட்டு, இங்க பாருங்க என்ன தான் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க, அதனால நான் தான் இந்த பொடியை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண போறேன் அப்படின்னதும் உடனே பசுபதியோட டாக்டரும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம மாயாவோட டாக்டர் தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் பார்த்தோம்னா ரிசல்ட்டும் வந்துருது. உடனே ரிப்போர்ட்டை வந்து மாயா கிட்ட கொடுத்ததும் புவனேஸ்வரி டீம் அந்த இடத்துல நடுங்கி போய் நின்றுட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா தண்ணியில மூழ்கி அடிச்சு நம்ம சாருவை வந்து கழுத்தை நெருக்கி தான் அந்த இடத்துல இல்லாம பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம சாருவை வந்து சாருவோட கழுத்து வந்து கையால முறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு எழுதியிருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் படிச்சு பார்த்த மாயா டீம் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்க பாருங்க இல்லைங்க, உங்க பொண்ணை வந்து திட்டம் போட்டு கதையை முடிச்சு வச்சிருக்காங்க.
இப்போ அது புரிஞ்சுக்கோங்க, தயவு பண்ணி உங்கள் பொண்ணோட இந்த இதுக்கு பின்னாடி வேற ஒரு மர்மம் இருக்குது அப்படின்னதும் உடனே புவனேஸ்வரி, என்ன மாயா, நீ ஒரு டாக்டரை கூட்டிகிட்டு வந்து பணத்தை கொடுத்து கள்ள ரிப்போர்ட் ரெடி பண்ணிட்டு இப்போ அது உங்கள் பெரியப்பாவுக்கும் சீனுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு நாடகம் போடுறியா அப்படின்னதும், இங்கே பாரு புவனேஸ்வரி, இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு கூடிய சீக்கிரம் கண்டுபிடிப்பேன், அதுக்கப்புறமா உனக்கு தெரியும் யார் நாடகம் போடுறா யாரு நாடகம் போடலை அப்படின்னுட்டு மாயா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா நேராக இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து இப்படி விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. ஒரு எங்களுக்கு ஏற்கனவே போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தந்த டாக்டர் வந்து யார்கிட்டயோ பணத்தை வாங்கிட்டு கள்ளாட்டம் ஆடிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்பெக்டர் பணத்தை வாங்கிட்டு தான் இப்படி இந்த சாரோட முடிய இருக்கிறதுக்கு பெர்மிஷன் லெட்டரும் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி டாக்டரையும் அந்த இன்ஸ்பெக்டரையும் வந்து நேராக வேலையை விட்டே தூக்கிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா ஒரு புது இன்ஸ்பெக்டர் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுற மாதிரி காமிச்சு இந்த எபிசோட்டை வந்து முடிச்சிடுறாங்க. ஸோ நிறைய படங்களில் வந்து ஃபைட் மாஸ்டராக வந்திருக்காங்க இந்த இன்ஸ்பெக்டர். ஸோ இந்த இன்ஸ்பெக்டர் தான் இந்த கேஸை எடுத்து நடத்த போகிறாங்க. ஸோ அவங்க வந்து நம்ம மாயாவுக்கு ரொம்பவே பக்கபலமாக இருக்க போகிறாங்க. வாங்க வெயிட் பண்ணி.